வணக்கம் அண்ட் welcome to அரசியல் பேட்டை. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், சட்டப்பேரவையுடைய அவைத்தலைவர் திரு அப்பாவு அவர்கள் மீது வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுகவினர் கொண்டு வந்தாங்க. ஆனா அது எப்படியும் தோல்வியில தான் முடிய போகுதுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அவங்க சொன்ன ரீசன் பாத்தீங்கன்னா, அவையை விட்டு நாங்க வந்து வெளியே போகும்போது போங்க போங்க அப்படின்னு சொல்லி எங்களை பார்த்து கிண்டல் பண்றது, நக்கலா சிரிக்கிறதெல்லாம் பண்றாரு, அதனால நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படின்னா.
இன்றைக்கி அதாவது சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கான சூழல் வந்து பல காரணங்களால் ஏற்படும் வச்சுக்கோங்க.
ம்
ஒரு நீங்கள் வந்து ஒரு வந்து ரெண்டு இரு தரப்புக்கும் பொதுவாக இல்லாமல் நடந்துக்கிறாருன்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது வந்து அவருடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவருடைய பிடியில் தான் எல்லா அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்கான ஒரு விஷயம்.
ம்
எப்படின்னா, நீங்கள் ஒரு மோஷன் கொண்டு வர்றீங்க, சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரும்போது அதிமுக ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது அப்படிங்கிறத அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பேசி அதிமுக கொறடா உத்தரவு போடுவாங்க.
ம் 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 ம்
எல்லாரும் வந்து இதுக்கு சபாநாயகருக்கு எதிராக வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி கொறடா உத்தரவு போடுவாங்க. அந்த உத்தரவுக்கு பணியாவிட்டால் அதன் மூலமாக யாரெல்லாம் வந்து அந்த உத்தரவுக்கு எதிராக வாக்களிக்கிறாங்களோ அல்லது வாக்களிக்க மறுக்கிறாங்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை வந்து கட்சியை விட்டு நீக்க முடியும். கட்சியை விட்டு நீக்கி அவர்களை வந்து அதிமுக அல்லாதவர்களாக மாற்ற முடியும். இதுதான் வந்து கடந்த 17ஆம் ஆண்டுக்கு பிறகு நடந்த இதில் வந்து ஒரு ஃப்ராக்ஷன் எடப்பாடி இப்போ இவர் ஓபிஎஸ் உடையும் போது ஓபிஎஸ் உள்ளிட்ட அந்த எம்எல்ஏக்கள் உடைஞ்சு போகிறாங்க இல்லையா, அவர்களுக்கு வந்து பதவி இழப்புக்கான காரணமாக என்ன இருந்ததுன்னா கொறடா உத்தரவை மீறினாங்கிற மாதிரி.
ம் ம் ம்
இப்போ என்னன்னா செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு ரைவல் பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு.
ம் ம்
செங்கோட்டையனை வந்து அதே அதிமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அவர் கொண்டு வர்றது, அதிமுகவுடைய எல்லா பிரிவுகளையும் ஒருங்கிணைக்கிறது, எடப்பாடியை மட்டும் வெளியேற்றுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியலில் பாஜக ஈடுபட்டு வருகிறது.
ம் ம்
இப்படியான சூழல்ல எல்லோரும் வந்து என்கிட்ட தான் இருக்காங்க, என் தலைமையில தான் அதிமுக இயங்குது அப்படின்னு காட்டுவதற்கு ஒரு ரீசன் வேணும். நாளைக்கு வந்து அது தேர்தல் கமிஷனோ அல்லது நீதிமன்றத்திலேயோ ஒரு வழக்காக மாறுகிறது, அல்லது தேர்தல் கமிஷனில் ஒரு பஞ்சாயத்தாக அங்கே போய் பேசுகிறாங்க அப்படின்னா, அப்போ இவர் தலைமையில தான் வந்து அதிமுகவினுடைய அனைத்து எம்எல்ஏக்களும் இருக்கிறாங்க, இவருடைய உத்தரவுக்கு இணங்கி அனைவரும் வந்து வாக்களித்தார்கள் அப்படிங்கிறத காட்டுவதற்கு ஒரு தேவை இருக்கிறது.
ம் ம். இப்ப இவருடைய அந்த பர்சனல் இதுக்காக அவை நேரத்தை பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்ல.
ஆமாம், முதலமைச்சருடைய பதிலே அதானே சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அரசியல் காரணங்கள் காரணமாக தான் நீங்கள் வந்து இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பதில் சொன்னார் இல்லையா.
அதான். ம்.
எதுக்காக அந்த பதில் சொன்னார்னா இதுதான், இன்னைக்கு அதிமுகவினுடைய அத்தனை எம்எல்ஏக்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக அவர் எடுத்து கொண்டு வந்த அவைநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது வாக்களிச்சிருக்காங்க.
செங்கோட்டையனும் இதுக்கு வந்து உடன்படுறாங்க.
செங்கோட்டையன் உட்பட, ஓபிஎஸ் உட்பட, மனோஜ் பாண்டியன் உட்பட.
ஓபிஎஸ் தான் அவருக்கு சப்போர்ட் பண்ற வகையில அவர் கேள்வியை முடிக்கிறதுக்குள்ள இவர் வந்து ஒரு கேள்வியை எடுத்து கொடுத்து சப்போர்ட் பண்ற மாதிரி.
அதுதான் எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்த தீர்மானத்துக்கு ஆதரவாகவே வந்து அதிமுகவின் சார்பில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க.
ம்
அப்போ வந்து நாளைக்கு வந்து அரசியல் ரீதியாக இது எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றி.
ஓகே.
ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கோ அல்லது சட்டமன்ற நேரத்துக்கோ இது தேவையில்லாத வேலை.
ம்
ஏன்னா இது வந்து நீங்கள் தோற்று போவீங்கன்னு நல்லா தெரியும், இருந்தாலும் இது கொண்டு வரீங்க. இன்னொன்று, ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் ஒரு சபாநாயகர் மீது குற்றம் சொல்றீங்கன்னா என்ன காரணம்?
ம் ம்
அவர் என்ன தவறாக நடந்துக்கிட்டார்? இவர் இப்போ வந்து நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கிறாங்க. தாக்கல் செய்கிற அன்னைக்கு எந்த காரணமுமே இல்லாமல் வந்து பிரச்சனையை எழுப்பி பேசணுங்கிறாரு.
ம்
நிதிநிலை அறிக்கைன்னு ஏற்கனவே வந்து அஜெண்டா அறிவிக்கப்பட்டு கொண்டு வந்தது. அப்போ பட்ஜெட் வருதுன்னா பட்ஜெட் தானே பேசுவாங்க.
ம் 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 ம்
அதை விட்டுட்டு இவர் அதை விட நாட்டில் முக்கியமானது போரா எடுத்துகிட்டு நடக்குது இங்கே.
ம்
இவர் வந்து அப்படி கேட்டு அன்றைக்கி ஒரு பிரச்சனை பண்ணார். அது அப்போ வந்து ஒரு ஒரு அவைநாயகர் சரி வெளில போனால் போங்கன்னு தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்?
ம்
அவை பட்ஜெட்டு படிக்க விடாமல் விமர்சனம் பண்ணுறதோ அல்லது கோஷம் பண்ணுறது இல்லாமல் நீங்கள் கிளம்புனீங்கன்னா ரைட்டு தாங்கிற மாதிரி தான் இருந்தார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கண்ணியமாக நடந்து கொள்ளக்கூடியவர், ஒரு ஆசிரியராக இருந்து வந்தவர்.
ம்
அவரை பற்றி முதலமைச்சர் இன்றைக்கி பல நிமிஷம் பேசினார். அது சரி, எல்லாமே சரியான விஷயங்கள் தான் சொல்லியிருக்காரு.
ம்
அவரை ஏன் நியமித்தேன்னா கடந்த ஆட்சியில் என்ன நடந்துச்சு, கடந்த ஆட்சியில் வந்து நீங்கள் சபாநாயகர்களை எப்படி நடத்துனீங்க, சபாநாயகர் எப்படி நடந்து கொண்டார், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தது தான். அதுக்கப்புறம் வந்து அது எதெல்லாம் தவறாக நடந்ததோ அதை வந்து தவறை சரி செய்வதற்காக தான் வந்து அப்பா அவர்களை வந்து சபாநாயகராக நியமித்தேன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அது 100% உண்மை. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அதிமுக தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணுங்கிறத காட்டி அது ஒரு அரசியல் பொலிட்டிக்கல் மைலேஜ் இருக்கணும்னு எடப்பாடி பழனிசாமியினுடைய நோக்கம். அதில் அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அதுதானே தவிர இது மக்களுக்கும் வந்து சட்டசபைக்கும் வந்து நேரம் வீணானது தான் மிச்சம்.
சார், செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை, ஏன்னா அவர் ஒருத்தர் உள்ள வரும்போது ஒருத்தர் வந்து கிளம்பி போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி திடீர்னு அவர் வந்து மோடியை வந்து புகழ்ந்து வேற சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதாவது கோவிட் டைம்ல பாத்தீங்கன்னா பல கோடி மக்கள் இருக்கிற நம்ம நாட்டுக்கு வந்து இலவசமா வந்து தடுப்பூசி கொடுத்தாருன்ட்டு இப்போ அதை வந்து சம்மந்தம் இல்லாம பேசுறாரு. ஆனா அவர் இலவசமா கொடுக்கல, அதுல ஒரு பொலிட்டிக்கலா சில விஷயங்கள் பண்ணாருன்னுலாம் நம்ம பார்த்தோம். இது ஒண்ணு. ஆனா வெளியில வந்து டிடிவி தினகரன் வந்து செங்கோட்டையனை புகழ்ந்து பேசுறாரு. அதாவது 90% அதிமுகவுடைய மனநிலையா தான் செங்கோட்டையன் வந்து அங்க இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, எங்களுக்குள்ள ஈகோ பிரச்சனையே இல்லை, நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம் அப்படின்றது.
நானும் அவனும் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் பேசிக்கோன்னு வடிவேலு காமெடி அது மாதிரி வந்து ஜெயக்குமார் சொல்கிறாரு.
ம்
இது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக இது யாரால் இயக்கப்படுகிறது? அவ்வளோ பேருமே வந்து பாஜகவால் இயக்கிறாங்க.
ம்
அத்தனை பிரிவுகளான இப்போ சசிகலா பிரிவு, ஓபிஎஸ் பிரிவு, டிடிவி பிரிவு, எடப்பாடி பிரிவு, எல்லா பிரிவுமே பாஜகவால் இயக்கப்படுகிறது.
ஓபிஎஸ், இபிஎஸ், செங்கோட்டையன்.
இப்போ புதுசாக செங்கோட்டையன் பிரிவுன்னு ஒன்று வந்திருக்கு.
ம் ம் ம்
அதில் ஒரே ஒரு குருக்கள் வராருன்னு அவர் மட்டும் தான் இருக்கார்.
ஓகே.
ஏன்னா வந்து சட்டசபைக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அவர் போய் உள்ளே போய் எம்எல்ஏக்கள் கூட சேர்ந்து உட்கார்றதில்லை, சபாநாயகர் அறையில் போய் உட்காந்துக்கிறாரு.
ம் ஓகே. ஏன்னா இவர் எடப்பாடி எம்எல்ஏக்களோட உட்காந்து ஒரு மீட்டிங் பண்ணாலும் அது 2 நாளா தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு இருக்காருன்னாங்க.
அதை தவிர்க்கணுங்கிறதுக்காக அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை தவிர்க்கணுங்கிறதுக்காக சபாநாயகருடைய அறையில் போய் உட்காந்துக்கிறாரு. இன்னைக்கு வந்து தாமதமாக வந்திருக்காரு. இந்த மாதிரிலாம் வந்து அவர் வந்து கோவிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு ஊழலோடு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஊழல்.
ஆனால் இது வந்து செங்கோட்டையனை வந்து நம்பி ஆற்றில் பாஜக இறங்குதுன்னா அது வந்து மண்புதிரையை நம்பி ஆற்றில் இறங்கக்கூடியதுக்கான ஒரு இதுதான்.
ம்.
ஏன்னா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அந்த அதிமுக இன்னைக்கு இருக்கக்கூடியது வந்து பொன்னையனுக்கு அடுத்து பொன்னையனுக்கு அந்த அந்த கேடரில் வந்து அவ்வளோ தூரம் அவர் வந்து சீனியர் லீடர். அவர் ஜெயலலிதாவுக்கு மிக நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு நபராக இருந்தவர்.
ம். ம்.
ஜெயலலிதாவுக்கு பிறகு அந்த தலைமை யாருக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டும் என்றால் செங்கோட்டையனுக்கு தான். அதுக்கு எல்லா தகுதியும் உள்ள நபராக ஒரு சிறந்த அடிமையாக அவர் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஜெயலலிதாவுடைய கான்வாய் வரும்போது அவர் எங்கே நிற்கிறாரோ அந்த இடத்துல தான் வந்து மார்க் பண்ண இடத்துல தான் அந்த வண்டியை நிற்கும்.
ம்.
இவர் உடனே கிளம்பி அடுத்த வண்டியை காரில் ஏறி போயிடுவார். அடுத்த ஸ்பாட்டில் போய் வந்து இவர் மார்க் பண்ண இடத்துல தான் அந்த ஜெயலலிதாவுடைய கார் நிற்கும்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து செங்கோட்டை வந்து ஒரு இந்த என்ன பண்ண பாகுபலியில் ஒருத்தர் வருவார் சத்யராஜ் கேரக்டர், அது மாதிரி கட்டப்பா மாதிரி இருந்தவர்.
ம். ம். ம்.
அப்படியேப்பட்ட செங்கோட்டையனுக்கு வந்து இன்னைக்கு அடுத்த வாய்ப்பு கிடைக்கல. காரணம் என்னென்னா அவர் அன்றைக்கி வந்து இந்த ஏலம் எடுக்கக்கூடிய அளவுக்கு தன்னை தகுதிப்படுத்தி கொள்ளலை.
ம். ம். ம்.
ஏலம் எடுத்து தானே எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆனார்.
அதான், அதான், அதான்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலாக இருக்குது. இப்போ வந்து அந்த செங்கோட்டையனை நம்பி இவர் வந்து பாஜக ஒரு அடுத்த ஒரு கேம் பிளான் பண்ணுது. அது வந்து அதுவும் தோற்று தான் போகிறாங்க. ஆனால் பாஜகவுடைய நோக்கம் என்னென்னா அதிமுகவை சில்லு சில்லாக உடைக்க வேண்டும்.
ம்.
அதிமுக எந்த சூழல்லையும் ஒன்றிணையக்கூடாது.
ம். ம்.
இப்போ ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவியும் 3 பிரிவாக இருக்காங்க. 3 பிரிவாக இருக்காங்க, அவங்களே ஒன்று சேர மாட்டாங்க.
சொல்றாங்க.
இப்போ என்ன சொல்கிறேன்னா இந்த நேரத்தில் இப்போ 3 பேரை ஒன்று சேரலாம்ல. 3 பிரிவும் பாஜகவை ஆதரிக்குது.
ம். ம். ம்.
ஓபிஎஸும் ஆதரிக்கிறாரு, சசிகலாவும் ஆதரிக்கிறாங்க, டிடிவியும் ஆதரிக்கிற 3 பேர் இருக்காங்களே. இந்த 3 பிரிவும் ஒன்று சேர மாட்டாங்க. இதுவே இப்படி ஒரு குழப்பமாக இருக்கும்போது எடப்பாடியிலேருந்து எடப்பாடியை வந்து இன்னும் 2 பிரிவை உடைப்போம், இன்னொரு பிரிவு எடப்பாடி ஒரு பிளானை உடைப்போம், இந்த மாதிரி உடைச்சு
ம். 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 ஆனா இவங்கள வச்சு தானே சார் பாஜக இங்க வரதுக்கே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான் அதை தான் அவங்களுடைய பிளான். கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சிட்டு அதற்கு பிறகு வந்து இந்த தேர்தல் ஒரு 26 தேர்தல் ஒரு தோல்வி அடைஞ்சாலும் கூட பரவாயில்ல, சுத்தமாக அதிமுக முடியணும், உடைந்து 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 முடியணும்.
ம்.
இதுதான் வந்து அவங்களுடைய இன்ஜினியரிங், சோசியல் இன்ஜினியரிங் மாதிரி பொலிட்டிக்கல் இன்ஜினியரிங் வந்து இதுதான் அதனுடைய வேலை.
ஓகே ஓகே.
வந்து அதிமுக வந்து ஏன்னா அதிமுக வாக்குகள் வந்து இன்னும் 20% வாக்குகள் இருக்குது.
ம். ம்.
அதை வந்து நாம் நமது பக்கம் திருப்போம், திமுக பக்கம் போகாமல் நமது பக்கம் கொண்டு வரணும்னா இப்படி உடைத்து அதன் மூலமாக மக்களுக்கு வந்து அதிமுக இனிமேல் வந்து பாஜக எதுக்கு திமுக எதிர்க்கக்கூடிய வலுவில் இல்லை, அப்போ நம்ம வந்து பாஜகவை ஏற்றுக்கலாம்னு சொல்லி அதிமுக வாக்காளர்களை தங்கள் பக்கம் கொண்டு வரணும்னா இது போன்ற அவர்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு அவங்களே பிரிஞ்சுக்கிட்டாங்கங்கிற போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு காட்சிப்படுத்துவது தான். இதுதான் அவங்களுடைய ட்ராமா பிளான்.
ம்.
அதனுடைய ஒரு விஷயந்தான் வந்து செங்கோட்டையனுடைய வைத்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்போ உண்மையாலுமே பாஜக அக்கறை இருந்துச்சுன்னா ஒரே ஒரு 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 ஃபோன் காலில் வந்து இன்னைக்கு சாயந்தரமே ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவியும் ஒன்று சேர்ந்து இன்னொரு அதிமுக டூன்னு கூட வச்சு கட்சியை இது பண்ணிக்கலாம். அது செய்ய மாட்டாங்க. அவர்கள் தனித்தனி தான் இயங்குவாங்க.
ம் ம் ம்
ஏன்னா இதுதான் பாஜக இன்னும் 100 துண்டுகளாக அதிமுக உடைச்சாலும் அந்த 100 துண்டுகளும் பாஜக தான் வந்து காலில் மண்டிக்கிட்டு கிடக்குமே தவிர எந்த சூழலிலும் அதை வந்து பாஜக எதிர்க்கவே எதிர்க்காது.
பாஜகவே தான்.
அதுதான் அதில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
ஏன்னா அவ்வளோ பேர் மேலேயும் வழக்குகள் வச்சுருக்காங்க, அவ்வளோ பேர் மேலேயும் இடி பிரச்சனை இருக்குது, அவ்வளோ பேர் மேலேயும் சிபிஐ பிரச்சனை இருக்குது, அவ்வளோ பேர் மேலேயும் வந்து இன்கம் டேக்ஸ் பிரச்சனை இருக்குது. எல்லாரும் கையில் அவ்வளோ பிரச்சனையோடு இருக்கிறனால தான் வேறு வழியே இல்லாமல் பாஜகவினுடைய பாதங்களில் விழுந்து இருக்கிறாங்க. மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து எல்லாமே செய்வது வந்து பாஜக தான். அதிமுகங்கிற ஒரு கட்சியை, ஜெயலலிதாங்கிற ஒரு அம்மா நடத்திட்டு இருந்த கட்சியை இப்படி சில்லு சில்லாக உடைக்கிறக்கூடிய வேலையை வந்து பாஜக செய்துங்கிறத அதிமுக ஆதரவாளராக தங்களை கருதி கொள்றாங்க பார்த்தீங்களா, அவங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவ்வளோதான்.
சரி, இப்ப அண்ணாமலை வந்து டேட்டை அறிவிக்காமலே நாங்க வந்து சடனா போராட்டம் தான் ஆரம்பிச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னாரு. இப்ப என்ன பண்ணிருக்காங்களோ அதை தான் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் அது பதில்.
மண்டையில் அடிச்சு ஜெயிலில் போடுவாங்க. இப்போ சாயந்தரம் விட்டுருவாங்க.
அதுதான் பதிலா இருக்கு.
திடீர்னு இப்படிலாம் பண்ணீங்கன்னா ரிமாண்ட் பண்ணி விட்டுருவாங்க.
ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லி அதே மாதிரி எதையுமே சொல்லாம சடனா வந்து அவர் பாட்டுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பாஜக அந்தந்த இடங்கள்ல ஒரு பக்கம் தமிழிசையா இருக்கட்டும், எச் ராஜா அப்படின்ட்டு பல பேர் வந்து போராட்டத்துல கலந்துட்டாங்க. இப்போ வந்து கைது பண்ணியிருக்கோம். ஆனா இந்த போராட்டம் தேவையா? தேவையான ஒரு போராட்டம். இப்போ அமலாக்கத்துறை வந்தாங்க, ஒரு விஷயம் சொன்னாங்க. ஆனா அதை வந்து ப்ரூஃபோட வேணும், கோர்ட்ல வந்து ஆமான்னு சொல்லி அதை நிரூபிக்கப்படணும், இவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல. ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க வந்து போராட்டம்னு அனுமதிக்கிறது.
ஏங்க, மதுவை பற்றியோ மது கடைகளை அரசு நடத்துவதை பற்றியெல்லாம் பேசுவதற்கெல்லாம் வந்து எந்த தகுதியும் பாஜக கிடையாது.
ம் ம்
3 நாட்களுக்கு முன்பாக ஒரு சம்பவம் நீங்களும் பார்த்துருப்பீங்க சமூக வலைதளத்தில். இரவுல ஒரு கார் வருது, அதிவேகமாக வருது.
ம் ம் ம்
ஒரு 2 வீலரில் போயிட்டு இருந்த ஒரு குடும்பத்தையே கொலை பண்ணிடுது. 3 பேர் செத்து போயிடுறாங்க அதில், ஒரு குழந்தை உட்பட. இறங்குறவன் வந்து நெக்ஸ்ட் ரவுண்டுங்கிறேன், டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீட்டில் உட்காந்துருக்கவன் அனதர் ரவுண்டுங்கிறான்.
ம் ம் கலந்து
வண்டி ஓட்டிட்டு இருந்தவன் இறங்குனவன் வந்து ஓம் நமச்சிவாயாங்கிறான்.
ம்
அதாவது 2 பேருமே வந்து முழு குடியில் இருக்காங்க. குடியில் இருந்துக்கிட்டு அது குஜராத்தில் ஒட்டுமொத்தமாக ப்ராஹிபிஷன் இருக்கக்கூடிய மாநிலம், மது தடை செய்யப்பட்ட மாநிலம்.
பட்டமாநிலம். ம்
அந்த மாநிலத்தில் ஒரு காரில் வந்து பொது நகரத்தில் வந்து ஃபுல் ஸ்பீடில் வந்து அடித்து கொலை பண்ணிட்டு கவலையே இல்லாமல் அடுத்த நாள் வந்து அவனை வந்து பேட்டி வேற கொடுக்குறான். எனக்கு தெரியாது, இப்படி நடந்து போச்சு, என்னை வந்து அதாயிடுச்சு இதாயிடுச்சுன்னு சொல்லி ஒரு கையில் விலங்கு போட்டு ஒருத்தன் பேட்டி கொடுக்க விட்றாங்கன்னா பார்த்துக்குங்க.
ம்
எங்கேயாவது ஒரு கைது செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி அது குடித்து விட்டு வாகனம் ஓட்டி அதன் மூலமாக உயிரிழப்புகளை ஏற்படுத்துறதுங்கிறது கொடிய குற்றம்.
ம்
நீங்கள் மற்ற கொலை குற்றச்சாட்டுக்கு ஈடான குற்றமாக தான் கருதப்படணும். அப்படி இருக்கும்போது அவனை வந்து பேட்டி கொடுக்க விட்றாங்க. இது வந்து குஜராத்தில் நடக்குது.
ம் ம்
ஏன்னா பணக்கார வீட்டு பிள்ளைங்களாம் அங்கே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. அந்த பக்கத்து சீட்டில் உட்காந்துருந்தவன் என்ன ஆனா அவனை காணாம்.
ம் போட்டு போயிடலாம்.
இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து இவங்க வந்து ரெய்டு நடத்துவாங்கன்னா இந்த ரெய்டுக்கு வந்து உடனே இவங்க போராட்டம் நடத்துவாங்கன்னா இந்த ரெய்டில் வந்து பல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் மாட்டிருக்குதுன்னா பரவாயில்ல, ஒன்றுமே கிடையாது, எந்த விதமானதும் கிடையாது.
ம் ம்
அமைச்சர் சட்டசபை வாசல்லே ரிப்ளை கொடுத்துட்டாரு, நாங்கள் வந்து சட்ட நடவடிக்கையே எடுப்போம்ட்டாரு. இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசிட்டு இருந்தால் சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் சும்மா கண்துடைப்புக்காக போராட்டம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து வானதி சீனிவாசன் என் டீமோட அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எச் ராஜா வந்து நாய் வண்டியில் என்னை ஏற்றுறீங்க, நான் அந்த நாய் வண்டியில் ஏற மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அது நாய்களுக்கு கேவலங்கிறது அவருக்கு புரியல. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. இவங்க வந்து இவங்க போராட்டங்கள் லெவலில் வந்து என்ன பண்ணாங்க, நாட்டு மக்கள் பார்த்தாங்க. இவங்க வந்து அதை அறிவிக்காமல் முதலமைச்சருடைய முற்றுகையிடுவோம்லாம் வந்து சொல்றதெல்லாம் வந்து ஏற்கனவே ஏபிவிபி மாணவர்கள் வந்து இப்போ போயிட்டு ஒரு ரிமாண்டாக இருக்குது, வெளியில் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியும். அண்ணாமலை ஒரு போலீஸ்காரர் முன்னே வேலை பார்த்தவர், வார்த்தைகளை பார்த்து விடணும், அவ்வளோதான்.
சார், இப்போ தவெக சார்பிலையும் வந்து சில விஷயங்கள் சொல்லப்படுது சார். இது இப்போ வந்து அமலாக்கத்துறை வந்து கைப்பற்றி இருக்கிறதெல்லாம் வந்து பெருசா இல்ல, ரொம்ப சாதாரணமா தான், இன்னும் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
என்னன்னு ஆமா, நியாயம்தான். அப்படி நியாயம் இருக்குன்னா அவன் நடவடிக்கை எடுக்கட்டும், கோர்ட்டுக்கு போட்டோம், நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கட்டும். நம்ம வந்து யாரும் எதுவும் கவலைப்படல. இப்போ என்ன அமலாக்கத்துறை திமுக வந்து இப்போ வேட்டையாட மலையா இருக்குது. அமலாக்கத்துறை சோதனைகள் வந்து திமுக ஆட்சியில் வந்து நடக்காமலையா இருக்குது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே திமுகவுடைய குடும்பத்தை தலைமையை சுற்றியோ தலைமையினுடைய குடும்பத்தை சுற்றியோ வந்து அமலாக்க ரைடு நடக்காமையா இருந்துச்சு. எல்லாமே நடந்துன்னு இருந்துச்சு. அமலாக்கத்துறையால் அதிகம் பாதிக்கப்பட்ட கட்சியாக திமுக ஒரு கட்சி தானே. எப்படி வந்து ஆம் ஆத்மி கட்சி மீது வந்து அமலாக்கத்துறை தாக்குதல் நடத்தியதோ, எப்படி வெஸ்ட் பெங்கால் மீது அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியதோ, அதே மாதிரி தானே இங்கேயும் நடத்துகிறாங்க. என்ன மகாராஷ்டிரா நடக்கிற மாதிரி இங்கே வந்து யாரும் கட்சி மாதிரி போகல, யாரும் வந்து இப்போ கூப்பிட்டதுக்காக வந்து சிண்டே வேலை பார்க்கல. இந்த மாதிரி எந்த விஷயமும் அங்கே நடக்கலை இங்கே தமிழ்நாட்டில். இந்த தமிழ்நாட்டில் கொள்கை ரீதியாக இங்கே வந்து கட்சி நடத்துகிறாங்க. நீ எதுவும் மறைப்பதற்கு எதுவும் இல்லை. ஒருத்தர் எங்கிட்ட குற்றம் இருந்தால் நீ வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் சந்திப்போம், அவ்வளோதான். ஆ ராசா அவர்களை கைது செஞ்சு காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி, அதை நான் அப்பயே உள்ள வைக்கலையா? அவர் ஜெயிலுக்கு போனார், கனிமொழி அவர்கள் சிறைக்கு போனாங்க. இந்த குற்றமற்றவர்கள் நிரூபித்து பாஜக ஆட்சியில் வெளியில் வரலையா? நீ இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வழக்கு மேல்முறையீடு போனீங்க, என்ன ஆச்சு? எதிர்கொள்ள தயார் தானே சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் நீ எதுனாலும் நீங்கள் வந்து இது வரைக்கும் எந்த வகையிலாவது நீங்கள் வந்து நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்களா? ஜெயலலிதா செத்து போனதுக்கு பிறகும் கூட ஜெயலலிதாவுடைய நகைகள் இங்கே வருது, ஏலத்துக்கு அறிவிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவுடைய நிலைமை நாறிக்கிட்டு தான் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் திமுகவை பற்றியே வந்து பேசுறதுக்குள்ள இவங்களுக்கு முதல்ல இது இருக்குதா? அவருக்கு கூட இப்போ சேர்த்துருக்காரு ஒருத்தர், அவர் வீட்டிலே ரெய்டு நடந்துச்சு. ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தர் சேர்த்துருக்காங்க, அவர் வீட்டில் வந்து இடி ரெய்டு நடந்துச்சு. இப்போ கணக்கில் வராத சொத்துக்கள் பணங்கள் எல்லாம் கைப்பற்றினாங்க. அதை பற்றி வந்து அவர் பேசணும், அவர் அறிக்கை விடணும். ஏன்னா அவர் எழுதின அறிக்கையில் இவர் கையெழுத்து போட்டு விடுறாரு. என்ன இவருக்கு தான் குறைஞ்சபட்சம் அந்த இவருக்கு இன்கம் டேக்ஸ் ஒரே ஒரு தடவை ரைடு விட்டோன்னு கட்சி ஆரம்பிச்சது இவர். வேற என்ன அவ்வளோ கணக்கில் வராத காசு உள்ளதுன்னு சொல்லி பத்திரிகையில் செய்தி வந்தது. ஷூட்டிங்கில் இருந்தவர் கூட்டிகிட்டு போய் இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்தது. அதற்கப்புறம் தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிற அறிவிப்பே வந்துச்சு. இவர் எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறது தெரியாது எங்களுக்கு. எம்ஜிஆருக்கு இதான் நினச்சுங்க. எம்ஜிஆர் இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்ததுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார். அதே தான் இவருக்கும்.
சார், இப்போ தொகுதி மறுசீரமைப்பு இதை வந்து எதிர்த்து இல்லாட்டி ஃபேர் டீலிமிட்டேஷன் வேணும் அப்படின்றதுக்காக முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில பல கட்டமா வந்து கூட்டங்கள்லாம் நடந்துட்டே தான் இருக்கு. இதை திசை திருப்ப தான் வந்து அமலாக்கத்துறையே எப்பவுமே ஏவி விடுவாங்க அப்படின்றது போன வாரம் அதுக்கு முன்னாடில இருந்து நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். இது ஒரு பக்கம். ஆனா இப்போ ஒடிசால, உத்தரப்பிரதேசத்திலே பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல அவங்க பேசக்கூடிய அந்த மொழிகள் எந்த அளவுக்கு வந்து குறைஞ்சிட்டு வருது, அது அழிக்கப்படுது அப்படின்றது இங்க மட்டும் வாய்ஸ்ல அங்கேயுமே வந்து இப்போ கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதை பத்தியும் சில விஷயங்கள் நம்ம பேசணும்.
இல்லை, குறிப்பாக ஏஎன்ஐயில் ஒரு பேட்டி வெளியே இருக்குங்க. உண்மையாலுமே அந்த பேட்டியை நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலத்தில் வந்து இருக்கக்கூடிய செய்திகளை படிக்கிறதுல பிரச்சனை இருக்காது.
ம், ம்.
அந்த பேட்டியில் ஒரு 4 பேர் உட்காந்து பேசுகிறாங்க. ஒருத்தன் வந்து யாருன்னா சந்திரலேகா ஐஏஎஸ்னுடைய மகன்.
ம்.
அவன் சொல்கிறான் வந்து தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டில் வந்து பொன்முடின்னு ஒருத்தர், தமிழ் குடிமகன் ஒருத்தர் அமைச்சர் இருந்தார் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி அவதூறாக பேசுவது.
ம்.
இந்த மாதிரி வந்து ஏற்கனவே அவன் வந்து ஒரு கோயிலை பற்றி பேசி அவதூறாக பேசி 43 நாட்கள் சிறையில் இருந்த ஒரு நபர் தான் இருந்தார். அவன் உட்பட எல்லோரும் தமிழ்நாட்டு மீது அவ்வளவு வெறுப்பையும் நஞ்சையும் கேட்கக்கூடிய ஒரு பேட்டியை ஏஎன்ஐ ஒளிபரப்பு ஏஎன்ஐயில் வந்து இருக்கு. ஏன் இவங்களுக்கு, அதாவது இத்தனைக்கும் அவர்கள் எல்லாம் வந்து அவர்களுடைய வேர்கள்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் பிறந்தவர்களாக இருக்காங்க. அவர்கள் வந்து அப்படி நஞ்சை கேட்குறாங்க. ஏதாவது வந்து இப்படி படிக்க விடாமல் பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அது இது அது இதுன்னு இவங்க பார்த்தாலே தெரியுது இவங்க ஏன் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கரெக்டாக முடிவெடுத்தாங்க, ஏன் வந்து பெரியார் அந்த முடிவெடுத்தார், ஏன் வந்து அண்ணா அந்த முடிவெடுத்தார், கலைஞர் அந்த முடிவெடுத்தாருங்க கரெக்டுங்கிறத வந்து இவர்கள் பேசக்கூடிய இதிலே வந்து தெரிய வருது.
ம். ம்.
அப்படி ஒரு நஞ்சை கேட்கக்கூடிய ஒரு பேட்டியை, ஒரு கலந்துரையாடலை வந்து ஏஎன்ஐ ஒளிபரப்புது. நேற்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலய பள்ளிகளுக்கான ஒப்பந்த ஆசிரியர்களுக்கான இது வந்து அறிவிப்பு வெளியே இருக்குது.
ம். ம்.
அவ்வளவு இப்போ இந்த இங்கே இருக்கக்கூடிய ஸ்கூலில் ஒரு ஆசிரியர் கூட தமிழ் ஆசிரியர்கள் கிடையாது.
அதுலயாவது தமிழ் ஆசிரியர்கள் தமிழ்
மும்மொழி சமஸ்கிருத ஆசிரியர் வேணுங்கிறாங்க, ஹிந்தி ஆசிரியர் வேணுங்கிறாங்க, இதுதான் கேட்குறாங்களே தவிர தமிழ் ஆசிரியர் ஒருத்தர் கூட கிடையாது. அப்போ மும்மொழி திட்டம்னு நீங்கள் மும்மொழி கொள்கைன்னு பேசுகிறீங்க, பிஎம்சி ஸ்கூல்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
இப்போ இதிலெல்லாம் வந்து நீங்கள் மும்மொழி கொள்கை தான் நீங்கள் ஆசிரியர்கள் நீங்கள் நடத்தக்கூடிய கேந்திரிய வித்யாலய பள்ளியிலே வந்து தமிழுக்கு அங்கே அனுமதி இல்லைங்கும் போது, அதுவும் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிக்கு அனுமதி இல்லைங்கும் போது, பேருக்கு கூட ஒரு பள்ளியில் கூட தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் பள்ளிகள் இருக்குது, பேருக்கு கூட ஒரு பள்ளியில் கூட ஒரு ஆசிரியர் கூட நீங்கள் நியமிக்க தயார் இல்லைன்னா அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு கேட்குறதுக்கே தமிழ்நாட்டை கேட்குறதுக்கு எந்த ஒரு அடிப்படை தகுதியுமே கிடையாது.
ம். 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 ம்.
ஒடிய மொழியில் தான் வந்து ஒடியாவில் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி அங்கே போராட ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் இந்தியா முழுக்க வந்து எந்தெந்த மொழிகள் தங்களை இழந்தனவோ, எந்தெந்த மக்கள் தங்களை இன்னும் வந்து தங்களுடைய அடையாளத்தை இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ எல்லா இடங்களிலும் இது போன்ற போராட்டங்கள்லாம் பற்றி பரவும்.
ஆமா. ம். ம்.
இது வந்து சும்மா கிடையாது. இது வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு ஸ்டாலின் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுக்குரிய விலையை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஐடி ரைடு, இடி ரைடு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து மடை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான பணம் ஓடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
இந்த செய்தி நீங்கள் ஒரு பற்ற வச்சுட்டாரு, இது வந்து அவர்களை எரித்து ஒரு முடிவுக்கு வராமல் தீராது.
ம்.
சார், ஆனா பவன் கல்யாண் அவருடைய விஷயமும் இப்போ சோஷியல் மீடியால பயங்கரமா போயிட்டு இருக்கு. நான் வந்து ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறேன், ஆனா நான் ஹிந்தியை எதிர்க்கல. ஸோ நான் இன்னும் கரெக்டா என்னுடைய ஸ்டாண்ட்ல தான் நான் இருக்கேன், நீங்க தான் திருச்சிலாம் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அவர் இப்போ ரிப்ளை கொடுத்துருக்காரு சோஷியல் மீடியால.
இதெல்லாம் ரைட்டுங்க. ஒரு மாநில, இந்த மாநிலத்தினுடைய மக்களுடைய முடிவு இருமொழி கொள்கைங்கிற முடிவு. இந்த மாநிலத்தினுடைய மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றது, அதை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொண்டு அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்த்துருச்சு. விலக்கு வாங்கினது தமிழ்நாட்டு மக்கள். பவன் கல்யாண் வாக்களிக்கிறது தமிழ்நாட்டிலேயா இங்கே ஆந்திராலையா?
ஆந்திரால.
அவர் எந்த மக்களுக்காக கட்சி நடத்திட்டு இருக்காரு? அவருடைய மாநிலத்தில் அவருடைய பிரச்சனையை அவர் பார்க்கணும். தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு இருமொழி கொள்கையை கொண்டு வருது. அன்றைக்கு அனைத்து உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது வந்து மேலே போகுது.
ம்.
அது அரசியலமைப்பு சட்டத்தில் விலக்களிக்கப்பட்ட ஒரு மாநிலம் இது.
ம்.
இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையில் இது வந்து பிரச்சனையே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சட்டம், தமிழ்நாட்டு மக்கள் இங்கே இருக்கக்கூடிய சட்டம், கல்வி வந்து இரு பொதுவில் இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டு, ஒத்திசைவு பட்டியல், மாநிலத்துக்கும் அதில் முழு தகுதி உண்டு, ஒன்றியத்துக்கும் அதில் தகுதி உண்டு.
ம். ம். ம்.
இப்படியான சூழலில் அதில் வந்து யாரும் யாரையும் திணிக்க முடியாது. நமக்கு அது கூடுதலாக நமக்கு இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருமொழி கொள்கை, ஒன்றிய அரசுடன் தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலம், நம்ம மாநிலத்தினுடைய ஆட்சி மொழி தமிழ் மொழி, இதுதான் வந்து இருக்குது.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது இதை பற்றி பேசுவதற்கு வேறு எந்த நாய்க்கு அருகதையே கிடையாதுன்னு சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்ட எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்களால் இது வந்து சட்டம் கொண்டு வரப்பட்டதுங்க. அண்ணா அறிஞர் அண்ணா கொண்டு வந்தாருங்க இருமொழி கொள்கைங்கிறது. இதை பற்றி எவங்க பேசுறதுக்கு யாருக்கு எந்த தகுதி இருக்குது? இதை பற்றி கருத்து சொல்றதே உங்களுக்கு தகுதி கிடையாது.
ம்.
நீ என்ன வேணாலும் படி, நீ என்ன வேணாலும் பேசு.
ம்.
அது வந்து இது ஒட்டுமொத்த ஒரு மாநிலத்தினுடைய, தமிழ்நாடுங்கிற ஒரு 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 மாநிலம் வந்து இந்த மாநிலத்தினுடைய இந்த தமிழ் மக்களுடைய ஒட்டுமொத்த அடையாளத்தை அழிப்பதற்காக நீங்கள் ஒரு திட்டம் போட்டு கொண்டு வரீங்கன்னா அதுக்கு நீ உனக்கு கருத்து சொல்றதுக்கே அடிப்படை உரிமை கிடையாது.
ம். ஆனா பவன் கல்யாணே வந்து தமிழர்களை பாருங்கன்ட்டு உதாரணமா சொல்லி நம்மளும் வந்து கன்னடாவை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு அவர் பேசினாரு.
ஏங்க அவர் வந்து அடிப்படையில் பிறவி பைத்தியங்க.
ஓகே.
அவரை பற்றி நம்ம இவ்வளோ நேரம் நம்ம பேசுகிறதே வந்து உண்மையாலுமே இந்த நேர மணித்துளிகளுக்கு வந்து கலைஞருடைய இதில் வந்து படியில் ஏறும்போது எழுதியிருப்பார், காலம் பொன் போன்றதுன்னு. உண்மை தான். அதை வந்து அதனால அந்த அளவை பற்றி பேசி நம்ம வீணடிக்க வேணாம்.
சரி சார், கொஞ்சம் அடுத்த கேள்வியும் கொஞ்சம் அந்த மாதிரி தான், பட் அதை கொஞ்சம் நம்ம பேசிடுவோம். இப்போ மோடி அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்றாருன்னா, விமர்சனங்கள்லாம் வந்து நான் வரவேற்கிறேன், ஆனா இப்ப வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து சரியா ஆராய்ச்சி பண்ணாம ஒரு மாதிரி குற்றங்களா வந்து வச்சிடுறாங்க, அது வந்து ரொம்ப தப்புன்றாரு. அப்புறம் அவர் ஸ்கூல் போகும்போது ரொம்ப ஏழ்மையா இருந்த மாதிரியும் ஷூக்கு வந்து சாக் பீஸ் எடுத்து இது பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரிலாம், அதுதான் ஜனநாயகம் அப்படின்லாம் பேசுறாரு சார்.
இந்த குருவுக்கு பற்றி பேசியிருந்தோம் இல்லையா, நம்ம குரு இப்போ இந்த ஒரு 4-5 நாள் அதான் போயிட்டுருக்கு.
ம் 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 ஏ ம்
அதில் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து மோடியினுடைய பட்டங்களை பற்றி விமர்சனங்கள் வருது, அது உண்மையா அப்படின்னு.
ம்
ஒரு ஏஐ அதை வந்து பதில் சொல்லுது. டெல்லி யூனிவர்சிட்டி அவர் வந்து பிஏ பட்டம் பெற்றதாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இவருடைய பேரில் நரேந்திர மோடிங்கிற, நரேந்திர தாமோதராஸ் மோடிங்கிற பேரில் ஒருத்தனுமே படிக்கலை அப்படிங்கிறது டெல்லி யூனிவர்சிட்டி சொல்லுது.
ம். ம்.
அதே மாதிரி வந்து எம்ஏ படித்ததாக வந்து குஜராத் யூனிவர்சிட்டியில் சொல்கிறாங்க. குஜராத் யூனிவர்சிட்டிலேயே வந்து இவர் சொல்லக்கூடிய அந்த படிப்போ அந்த அந்த எம்ஏ பட்டமோ அப்படி ஒரு நபரோ இருந்ததாக தெரியவில்லை.
ம்.
இதுக்கு மேலே வந்து அதாவது வந்து ஒரு பிரதமராகிறதுக்கு வந்து கல்வி தகுதி தேவை கிடையாது.
ம்.
ஆனாலும் கூட ஆனால் ஒரு பொய்யை சொல்லிவிட்டு ஒருத்தர் பிரதமராக முடியாது.
ம். ம்.
உறுதிமொழி எடுக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த உறுதிமொழிப்படி இருக்கிறவங்க வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி காரி துப்புது.
ஏ. ம்.
இதுதான் வந்து விமர்சனங்கள்லாம் இப்படி இருக்குது. நம்ம வந்து வைக்கல, மனிதர்கள் வைக்கல, மிஷின் வைக்கிது.
ம். ம். ம்.
மோடி மீதான விமர்சனத்தை வந்து அது ஆராய்ந்து கிட்டத்தட்ட 43 வெப்சைட்டில் ஆராய்ஞ்சு எல்லா கருத்துக்களையும் பார்த்து ஒரு முடிவெடுத்து அது வந்து வருது.
ம். ம்.
அதுக்கு கிளிக் பண்ணால் அது எந்தெந்த சைட்லலாம் படிச்சிருக்கு, அதுக்கு போய் உண்மை பொய்யெல்லாம் படிச்சுட்டு அது சொல்லுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது நான் வந்து ஏழையாக பிறந்தேன், நான் வந்து ஷூக்கு வந்து சாக் பீஸு தேய்ச்சிட்டு போனேன், இதெல்லாம் வந்து எங்கேயோ பார்த்துருக்காரு.
ஷூக்கு சாக் பீஸ்.
வெள்ளை ஷூக்கு, ஏன்னா இவர் வெள்ளை ஷூ ஏங்க இவருடைய அந்த வாத்து நகரா, அந்த அந்த நகர்னு ஒரு எங்கே டி வித்துன்னு சொல்கிறார் இல்லையா, பிறந்து வளர்ந்த ஊர், அந்த ஊர் இன்னைக்கு வரைக்கும் முனிசிபாலிட்டியாக தான் இருக்குது.
அந்த ம். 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 ம்.
60 வருஷத்துக்கு முன்னாடி அது என்ன இருந்திருக்கும்?
அந்த
அப்போ ஷூ போட்டு வர சொல்கிறாங்க நான் ஸ்கூலில், நம்மளை பார்த்தா எப்படி தெரியுது?
<laughs>
இவரே வந்து நம்ம வறுமையில் உழன்றேன், எங்கள் அப்பாவுக்கு இப்போ டீ அதான் எப்படி இருந்திருக்கு.
சார், அந்த இன்டர்வியூவர் உட்காந்து அதெல்லாம் கேட்டுட்டு இருந்திருப்பாரு, அவருக்கு எப்படி இருந்திருக்கும் உட்காந்து? ஃபைன்.
என்னைக்கு உருவாது? 80களில் தான் ஷூ போட்டு வர சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
80களும் 78, 5, 78 பிறகுதான் வந்து பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்லாம் உருவாகுது. அவர்கள் தான் வந்து இந்த மாதிரி வந்து ஆங்கிலேய உடையில் வந்து சாக்ஸு ஷூலாம் போட்டு வரணும்னு சொல்லுது. இவர் சொல்கிறக்கூடிய அந்த வாத்து நகர்ங்கிறது அன்னைக்கு என்னவா இருந்துச்சு?
<laughs> Fine sir. Sir, அதே மாதிரி கும்பமேளா நடந்து முடிஞ்ச பிறகு பார்த்தோம்னா அங்க வந்து அந்த டெம்பரரியா ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து பல கோடி சம்பாதிச்சாங்க. அதுலயும் குறிப்பா வந்து இந்த படகோட்டிகள் ஒவ்வொருத்தருக்குமே வந்து 30 கோடி வரைக்கும் சம்பாதிக்க முடிஞ்சது.
ஒரு குடும்பம், ஒரே குடும்பம்
ஒரு குடும்பம் 30 கோடி வரைக்கும் சம்பாதிக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு கும்பமேளா வந்து சிறப்பா நடந்திருக்கு அப்படின்ட்டு அந்த மாநில முதலமைச்சர் வந்து சொல்லி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா, ஓ அப்படியா அப்படின்ட்டு அந்த நபருக்கு வந்து இன்கம் டேக்ஸ் வந்து அமைச்சிருக்காங்க. தம்பி அப்போ 12.8 கோடியை வந்து டாக்ஸா கட்டு அப்படின்ட்டு. தேவையா?
அதாவதுங்க நாட்டில் ஒருத்தன் கூட நிம்மதியாக இருக்க முடியாது. அவன் வந்து இவங்கள மாதிரி வந்து எப்படி சம்பாரிச்சான்?
ம்.
அவன் பாவம் இருந்தாலும் வந்து இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் போட்டு ஓட்டி தான் சம்பாதிச்சான்.
ம். ம்.
சம்பாதிச்சதை வந்து வெளியில் சொன்னனால ஒரு குடும்பம் வந்து இவ்வளோ சம்பாதிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கு.
ம்.
சொன்ன உடனே வந்து டேக்ஸ் போட்டாங்க, 12 கோடி ரூபா டேக்ஸ் அப்படின்னு சொல்லி நாட்டில் வந்து.
ம். ஆனா 30 கோடி சம்பாதிச்சிருப்பாங்களா சார் அந்த குடும்பம்?
அதான் அது ஒருத்தர் கிடையாதுங்க, ஒரு குடும்பம்னா அது கிட்டத்தட்ட 136 படகுகள் சொல்கிறாங்க.
அப்ப
இவங்க அதுவே பெரிய ஒரு ரீல்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, ஓகே. மொத்தமா ஓகே. ம்.
அவர் பெரிய அவர் பீலாக தான் விட்டார். அவர் ஒரு ஆள் எப்படியும் போட்டில் அவர் என்ன இந்த போட்டை ஓட்டுறாங்க
ம். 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 அடிச்சு பேசி தான் வந்து வியாபாரமே பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணியிருப்பாங்க. ஒன்றா இங்கெல்லாம் வந்து சாக்கடையாக இருக்குது, கொஞ்சம் சுத்தமான இடத்துல இறங்கி விட்றியா, குளிச்சுக்கிறியான்னு கூப்பிட்டு போய் அப்படி இப்போ டீலிங் பேசி ஒரு 2000 டிக்கெட் போட்டு இறக்குனது தான்.
பார்கெயின் பண்ணி தான். கொஞ்சம் சொல்லுங்க. ம். ம்.
ஏன்னா அந்த கரையில் வந்து விஐபி குளிக்கிறாங்க. திரிவேணி சங்கமும் கங்கா யமுனா சரஸ்வதிங்கிறது வந்து கண்ணுக்கே தெரியாத நதி, இது மூணு சேர்ற இடம் தான் அது.
ம். சரிங்க.
அந்த இடத்துல வந்து நான் அங்கே குளிக்க போய் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி பேசி கூட்டிகிட்டு போகிற இடம் தான் இது.
ம். ம்.
அதில் அவர் ஏதோ ஒன்று சம்பாரிச்சுதான் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து திருவிழாவில் சம்பாதிக்கிற இதுதான்.
ம்.
இது ஒரு பொருட்டெல்லாம் மதிக்க தேவையில்லை. அதுதானே இந்த கணக்கு சொல்லி அவங்க வந்து இப்போ டேக்ஸை போட்டிருக்காங்க. இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நம்பினவங்களுக்குமே வந்து இப்படி தான் பண்ணுவாங்கிறது அது இது எடுத்துக்காட்டு.
ம்.
ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்படி வந்து ஒரு உழைத்து சம்பாரிச்சவன்ட்ட டேக்ஸை கொடுக்குறீங்களே, நாட்டை விட்டு ஓடி போனவன் போனால் முடிஞ்சதுக்கு நான் செயின் போட்டு கூட்டு வருவேன்னு சொன்னீங்களே, ஒருத்தனை கூட கூட்டு வரலையே இவ்வளோ நாளைக்கு.
ம். ஃப்ரீயா விட்டுறாங்க.
லலித் மோடியை பிடிச்சிட்டானாங்க, லலித் மோடி பாஸ்போர்ட்டை ரத்து பண்ணியாச்சுன்னாங்க.
ம்.
கடைசியாக பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
ஒருத்தரை கூட கூட்டு வரலைங்க. இருக்கிறவங்க தான் கிளம்பிட்டே இருக்கான். போன மாரி இது வேற கேஸை போடுவாங்க. லலித் மோடின்னு சொன்னால் அதுக்கு வேற கேஸு, ராகுல் காந்தி மேலே அதனால தானே பதவி நீக்கம் பண்ணாங்க.
ம். ம். ம்.
இதுதான் அப்படிதான் இருக்கு நிலைமை.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.